அன்பிற்கினிய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். நம் தந்தை தயரதரின் வார்த்தைகள் நேர்மை மிகுந்தது என்பதால் அவரது கட்டளையை நாம் தெய்வத்தன்மை மிக்க நமது தமிழ் பாட்டியான ஔவையின் மேன்மையான மொழி போல் ஏற்று போற்றுவோம் என இலக்குவனிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் 478. தம்பியே உன் கோபத்தை தாங்காதே இவ்வுலகம், எம்பியே உன் வீரமதை எதிர்கொள்வதெவ்வுலகோ, நம்பியே நீ அறிவாயே நம் தந்தை செவ்வை மொழி, அம்மொழியை நாம் ஏற்போம் அவ்வை மொழி திவ்வியமாய். இதுவே அந்த 478வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தம்பியே உன் கோபத்தை தாங்காதே இவ்வுலகம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தனது தமையனான ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு மன்னர் தயரதர் கட்டளையிட்டதாக கைகேயி தாய் மூலமாக ராமன் அறிந்து கொண்டதும், தந்தையின் சொல்லினை தயங்காமல் மறுக்காமல் ஏற்று செயல்படும் உயர்ந்த பண்பு கொண்ட ராமன் வனவாசம் செய்ய செல்வதற்கு தயாராகிய அந்த நேரத்திலே தனது சகோதரனான ராமன் மேல் தான் கொண்ட அளவில்லா பெரும்பாசம் காரணமாய் அவனது வனவாசத்தினை தனது பாசம் கொண்ட மனத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத ராமனின் இளவலாகிய இலக்குவன் அளவில்லா சினம் கொண்டவனாய் தனது தமையனுக்கு அநீதி விளைவிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அந்த அநீதியை செய்தவர்களை தான் அழித்து விடுவதாகவும் கூறினான். அந்த நேரத்தில் இலக்குவனை ஆற்றுப்படுத்தும் விதமாக அவனிடம் ராமன் பேசினான். அவ்வாறு ராமன் பேசுகையிலே, அன்பிற்குரிய எனது தம்பியாகிய இளையோய், உனது எரிமலை போன்ற கோபத்தினை கட்டுப்படுத்த எவராலுமே முடியாது என்பதாலும் நீ கொண்டிருக்கும் கோபத்தினை தாங்கும் பலம் இவ்வுலகத்துக்கு உறுதியாக இல்லை என்பதாலும் எம்பியே உன் வீரமதை எதிர்கொள்வதெவ்வுலகோ, அத்துடன் உனது கோபத்தை எவ்வுலகத்தாலும் தாங்க முடியாது என்பதையும் யான் அறிந்து உணர்ந்து கொண்டதாலும் உன்னை எதிர்க்க எவரும் முன்வரமாட்டார்கள் என்பதை நன்கறிந்ததாலும் யுத்தம் புரிந்தால் நீயே வெற்றி அடைவாய் என்பதை எவரும் மறுத்துவிட முடியாது என்பது உறுதியான உண்மையே. நம்பியே நீ அறிவாயே நம் தந்தை செவ்வை மொழி, ஆயினும் நமது தந்தையாகிய தயரதர் கூறும் வார்த்தைகள் யாவும் செப்பம் என்னும் செம்மை மிகுந்த நேர்மையான செவ்வை மொழி என்னும் வார்த்தைகள் என்பதை நீ அறிவாய். அவ்வாறு நேர்மை மிகுந்த நமது தந்தையின் மொழியானது அம்மொழியை நாம் ஏற்போம் ஔவை மொழி திவ்வியமாய். எப்போதுமே சரியான நிலைப்பாடு கொண்டதாகவும் மேன்மையானதாகவும் தெய்வத்தன்மை மிக்கதாகவும் சந்தனம் போல் மணம் வீசுவதுமான நமது பழந்தமிழ் பாட்டியான ஔவையின் மொழிக்கு ஈடானது என்பதை நீ எண்ணி பார்ப்பாயாக. அவ்வாறு எண்ணி பார்த்து அப்பெருமை மிக்க நமது தந்தையின் வாக்கு என்னும் மொழிக்கு கட்டுப்பட்டு உனது சினத்தினை கைவிடுவாயாக என்று ராமன் தனது தம்பியான இலக்குவனிடம் உரைத்தான். இதுவே இந்த 478வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 479வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.